வணக்கம், உங்கள் Maya Astro. கணவன் மனைவி, கூட்டு தொழில், நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் நவகிரகங்கள் அமர்ந்து தனித்து நின்ற பொது பலன். ஏழாம் இடத்தில் சூரியன், களத்திர தோஷம். வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி அரசு வேலையில் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா கடமை தவறாதவர்களாக இருப்பார்கள். ஜாதகர் வெளிநாடு பயணம் செய்யும் வாய்ப்பு இவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஜாதகருக்கு. ஏழாம் இடத்தில் சந்திரன், அழகான மனைவி, தாயை போல மனைவி. ஜாதகர் அடிக்கடி வெளியூர் பயணம் செய்யக்கூடிய தன்மை பெற்றவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏழாம் இடத்தில் செவ்வாய், களத்திர தோஷம். வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி கோபக்காரராக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து ஏழாம் இடத்தில் புதன். அடுத்தது வரக்கூடிய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் புத்திசாலித்தனம் மிகுந்த படித்தவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எதையும் சாதுரியமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் இந்த ஏழுல புதன் அமைஞ்சவங்களுக்கு சொந்தத்தில் திருமணம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏழில் புதன் அமை பெற்றவங்க எப்படி இருப்பான்னு கேட்டீங்கன்னா நல்ல அந்தஸ்து பெறக்கூடிய மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கூட்டு தொழில் சிறப்பு. அடுத்தது ஏழாம் இடத்தில் குரு பகவான், நல்ல தர்ம சிந்தனை உடைய கணவன் அல்லது மனைவி அமைய வாய்ப்பு உண்டு. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாதகருக்கு தனது முன்னோர்களை காட்டிலும் மேன்மை அடைந்தவராக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல செல்வந்தராகவும் வாய்ப்பு இவங்கள்ட்ட பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏழாம் இடத்தில் சுக்கிரன், காரோக பாவன் நாஸ்தி. ஆண் ஜாதகமாக இருந்த என்னன்னு கேட்டீங்கன்னா அதிக உணர்ச்சி வசப்படுதல் இருக்கும். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஜாதகர் ஜென்ரலாக ஏழுல சுக்கிரன் உள்ளவங்க பெரும்பாலும் நல்ல வசதி உள்ள மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏழில் சனி, களத்திர தோஷம். அப்படி எப்படின்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய கணவன் மனைவி மாநிறமாக இருப்பாங்க. அது வரக்கூடிய கணவன் மனைவி விவசாய குடும்பத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து ஏழாம் இடத்தில் ராகு பகவான், களத்திர தோஷம்தான். வரக்கூடிய கணவன் மனைவி பிரம்மாண்ட எண்ணம் உள்ளவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ஏழில் ராகு அமைய பெற்றவங்க பெரும்பாலும் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா சுதந்திர உணர்வு கொண்ட மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து ஏழாம் இடத்திலே கேது, களத்திர தோஷம்தான். ஜாதகர் மனைவி கணவன் என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க பெரும்பாலும் அடிக்கடி பிரிந்து வாழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் இதுவே நவ கிரகங்கள் தனித்தின்ற பொது பலன் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.